ஒரே பந்து தாங்க நம்ம தமிழன் Ashwin போட்டிருக்காரு. சும்மா வாழ்நாள் ஹிஸ்டரியை வந்துட்டு தெறிக்க விட்டுருக்காரு. டெஸ்ட் வாழ்நாள் ரெக்கார்டை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காரு என்றே சொல்லாங்க Ashwin. பங்களாதேஷ்க்கு எதிராக இந்தியா மோதும் இரண்டாவது டெஸ்ட் வந்துட்டு கான்பூரில் வந்துட்டு தொடங்கிருச்சு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா டாஸை வின் பண்ணி ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு இந்திய கேப்டன் டாஸை வின் பண்ணி ஆசிய கண்டத்தில் பவுலிங் தேர்வு பண்ணுவது இதுவே முதல் முறைங்க. நீங்கள் பேட்டிங் பிடிச்சிங்கடா கண்ணுங்களான்னு பங்களாதேஷ் கிட்ட கொடுக்க பாம்பு கிட்ட. ஏன்னா மழை அடிக்கடி வந்துக்கிட்டு இருந்ததா, பேல் லைட் வேற காரணமாக பிரச்சனையாக இருந்தது. சரி ஆடுகளம் தன்மையை புரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் இதில் போய் சிக்கிக்கிற வேணாம் மழை வரும்போதுன்னு பவுலிங்கை தேர்வு பண்ணார். ஓகே, பின்னர் பேட் பண்ணாங்க. ஆனால் என்னங்க சொல்கிறது, பந்து ஸ்விங்கே ஆகலை. பும்ரா அண்ட் சிராஜ் ஓவரை வந்துட்டு பொழந்து விட்டாங்கன்னு வைங்களேன். ஓவரால் டீசெண்டாக ப்ளே பண்ணாங்க, டீசெண்டான நாக் பண்ணாங்க. விக்கெட்டே எடுக்க முடியலை. என்னடா இது துன்பமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ்தீப் நீங்கள் வாங்க அப்படின்னு அவரை கூப்பிட்டு போட சொன்னார். ஆகாஷ்தீப் பார்த்தீங்கன்னா தீயா எரிஸ்டார் என்றே சொல்லலாம் பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களை. அவர் வீசிய முதல் ஓவரே விக்கெட் விழுந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் 2 விக்கெட் எடுத்தார். மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த சாண்டோ அவர் தான் பங்களாதேஷ்க்கு ஒரு முதுகெலும்பு. கேப்டன் ஆன பிறகு பாகிஸ்தானை பீட் பண்ண காரணமே இவர் தாங்க. நங்கூர மாதிரி நின்னாரு. பட் அவருக்கு ஏழாம் அறிவு திங்க் பண்ணி நம்ம ஆஸ் இருக்கார் இல்லையா, வேற லெவலில் ஃபீல்டை ஏறத்தாழ 10 ஃபீல்டரையுமே அந்த சர்க்கிள்குள்ளே நிப்பாட்டி முடிஞ்சா அடிச்சுக்கடா வெண்ண அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அடிச்சா நீ 4 அடிச்சுக்க, 6 அடிச்சுக்க, அப்படி நீ சுத்தும் போது தான் பேட்டில் எட்ஜ் ஆகும். அதுதான், அதாவது ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டார் என்றே சொல்லாங்க. சாண்டோவை சம்காரம் பண்ணிட்டார் என்றே சொல்லலாம். 9 ஃபீல்டரை உள்ள நிப்பாட்டி பாலை தூக்கி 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 போட்டு ஆசை காட்டி LBW ஆனார் சாண்டோ. அண்ட் இதன் மூலம் அதாவது ஆசிய கண்டத்தில், ஓகேவா, ஆசிய கண்டத்தில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறனும், அனில் கும்ப்ளே தாங்க ஒரு ஆசியன் பிளேயர் வந்துட்டு 419 விக்கெட் எடுத்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி முதல் பிளேயராக இருந்தார். பட் அவரை ஓவர்டேக் பண்ணி ஒரு ஆசிய கண்டத்தில் Ashwin 420 விக்கெட் எடுத்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்று ஸ்டைன் அண்ட் வால்ஸ் இவங்களை ஓவர்டேக் பண்ணி கபில் தேவை ஓவர்டேக் பண்ணி அதாவது முன்னிலையில் வந்திருக்காரு என்று சொல்லாங்க நம்ம Ashwin. இப்படி இவங்கெல்லாம் ஸ்டெயின் வால்ஸ் இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், கிரிக்கெட்டில் ப்ளே பண்ணி அதாவது இப்போல்லாம் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு வேற வேற தொழிலுக்கு போயிட்டாங்க. அவங்களோட கிரிக்கெட் வாழ்நாள் சாதனையை வந்துட்டு இந்த டெஸ்ட்டில் பிரேக் பண்ணியிருக்காரு Ashwin. எது தொட்டாலும் பார்த்தீங்கன்னா தோட்டா மாதிரி பாயுதுங்க ரெக்கார்டு என்று தான் சொல்லணும். ஓகே, Ashwin தான் சாண்டோ விக்கெட் எடுத்தார். அதுக்கப்புறம் நல்ல ஒரு பிக்கப் கிடச்சிதுங்க. அடுத்து வர பேட்ஸ்மேன்கள்லாம் தடுமாறுவாங்கன்னு நினைக்கும் போது மழை டம்மு டும்மு டும்மு டம்முன்னு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா பேல் லைட் காரணம் அண்டு வெளிச்சம் போதிய வெளிச்சம் இல்லை, சேம் டைம் மழையும் அடிக்கடி குறுக்கிட்டதுனால இந்த மேட்சை வந்துட்டு பாதியிலேயே பேன் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். ஒரு 55 ஓவர் நடந்ததுங்க. அதோட வந்துட்டு இந்த மேட்சை நிறுத்திட்டாங்க. நாளைக்குமே வந்துட்டு கான்பூரில் தொடர்ந்து மழை பெய்யுமாமா, ஏன்னா அது ஒரு மலை பிரதேசம் என்பதால் மழை அடிக்கடி பொழிய வாய்ப்பு இருக்குது. இந்த மேட்ச் நடக்காதுன்னு தான் சொல்லப்படுகிறது. ஓகேவா, அப்படி நடக்கலைன்னா இந்தியா வந்துட்டு இந்த டெஸ்ட் சீரிஸை அதிகாரப்பூர்வமாக வின் பண்ணிடுவாங்க. ஏன்னா 2 டெஸ்ட் கொண்ட போட்டியில் வந்துட்டு இந்தியா முதல் டெஸ்ட் வின் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. முதல் டே கம்ப்ளீட் ஆகும்போது பங்களாதேஷ் வந்துட்டு 3 விக்கெட் போயிருந்ததுங்க. 107 ரன் அடிச்சிருந்தாங்க என்றே சொல்லலாம்.